ஒவ்வொரு நாளும் நம்ம அனுதினம் எப்படி வேலை செய்கிறோமோ, ஆ, காலை எந்திக்கிறோம், காப்பி போடுறோம், காப்பி குடிக்கிறோம், நாஸ்டா பண்ணுறோம், அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறோம், மத்தியானம் சாப்பிட்றோம், ஒரு காப்பி குடிக்கிறோம், நைட் சாப்பிட்றோம், தூங்குறோம். ஒவ்வொரு நாளும் மற்ற காரியம் எப்படி ரெகுலராக நம்ம கரெக்டாக செய்கிறோம். ஏன்னா அதே போல் தேவனை ஆராதிப்பதும் ரெகுலராக என்ன செய்யணும்? ஆச்சு. குட். இப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? அவரை தேட வேண்டும், அவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். ஏன்னா ஆண்டவர் நமக்கு செய்த எத்தனை ஒவ்வொரு நாளும் செய்த நன்மைகள் என்ன செய்யணும்? நினைத்து பார்க்கணும். அன்னைக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஒரு பேப்பர் நேற்று என் கையில் கிடச்சி. ஒரே பேப்பரில் ஆப்கானிஸ்தானில் ரெண்டாயிரம் பேர் அந்த பூ அந்த பூகம் வந்து நிறைய வீடு இடிபாடுக்குள்ளே சிக்கி ரெண்டாயிரம் பேர் இறந்து போனாங்க. எத்தனை பேர்? ரெண்டாயிரம் பேர். ஆசாமில் அசாம் மாநிலத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேர் மரித்து போனாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்தை மா மாநிலத்திலும் நாட்டிலையும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மரித்து கொண்டு போய் இருக்கிறான், மரித்து கொண்டு ஒரே நாளில் ஒரே பேஜில் அவங்கள போட்டிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன் அந்த பேஜ். இப்படிப்பட்ட உலகத்தில் நீங்கள் என்ன வாழ்கிறோம் என்றால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய திருச்சபை பிள்ளைகளை அவர் கண்மணியோடு பாதுகாத்து வருகிறார் என்றால் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? அவரை தேடணும், அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். சரிங்களா? மறக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் சமூகத்தை காத்திருங்க. தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். குட். சென்ற வாரத்தில் நம்ம பார்த்தோம், யோசபாத் ஏன் ஆலயத்துக்கு வந்தார்? அப்படிதானே இல்லையா? அப்படிதானே சரி. எதுக்கு ஆலயத்துக்கு வந்தார்? ஏன் அப்படின்னா மனுஷன் நம்பி பிரயோஜனம் ஆகலை. நம்ம பார்த்த மனுஷன், மனுஷனுடைய ஒவ்வொரு காரியங்களை பார்த்தோம். மனுஷன் நம்பி இருக்கிறவன் அவன் சபிக்கப்பட்டவன். உண்மையா சொல்றோம், நமக்கு மனுஷன் நமக்கு விரோதமா என்ன செய்ய முடியும்? குழிகளை தோண்டுவான், நம்மோடு கூட இருப்பாங்க, நம்மளோட கூட சாப்பிடுவாங்க, நம்மோடு கூட ஆலயம் வருவாங்க, ஆனா நமக்கு விரோதமா என்ன செய்வாங்க? பேசுவாங்க, பேசுவாங்க. ஒரு ஒரு வசனம் வாசித்த பின்பு சரி எனக்கு வாசிங்க. ஆ, சங்கீத புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதி-, ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூணு வரை வாசிங்க பார்க்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி ஆறு ஒன்றிலிருந்து மூணு.
தேவனே, எனக்கு இரங்கும்.
தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் மனுஷன் என்ன பஸ் என்ன சொல்றான்?
மனுஷன் எனக்கு என்னை மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான்.
மனுஷன் என்ன
விழுங்க பார்க்கிறான்.
எப்படி இருக்கும் பாருங்க. இன்னொரு வசனம் சொல்லுது, அந்த பிரசங்கி புஸ்தகம் மூணாம் அதிகாரத்துல வசனம் இருக்குது. ஆ, வாசிங்களா? அதை வாசிங்களேன். பிரசங்கி புஸ்தகத்துல, ஆ, மூணாம் அதிகாரம் வாசிங்க அதையும். பிரசங்கின் புஸ்தகத்துல ம், ஆ, வாசிங்க.
அன்றியும் மனுஷன் யாருக்கும் யாருக்கும் யா- யாவரும் புசித்து குடி.
ஆ ஆ ஆ இல்ல அது அது ஒரு நிமிஷம். ஆ, ம், பிரசங்கின் புஸ்தகத்துல சாரி நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம். சாரி நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம்.
மனுஷன் படும் எல்லா பிரயாசமும்
மனுஷன் சாரி ஆ வாசிங்க. மனுஷப்படும் எல்லா பிரயாசமும் பயன்படும்,
எல்லா பிரயாசமும் பயன்படும். எல்லா கிரியையும் அயலானுடைய
எல்லா கிரியையும் ஆயலனுடைய பொறாமைக்கு கஷ்டம்.
பொறாமைக்கு ஏதுவாய் இருக்கிறது.
பக்கத்து வீடு நல்லா இருந்தா பக்கத்து வீடானுக்கு பக்கத்து வீடானுக்கு பக்கத்து வீடானுக்கு பிடிக்காது. பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருந்தா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நான் சொல்றேன், வசனம் சொல்லுது. பக்கத்து வீட்டுக்கு எப்படிமா பொறாமையா இருக்குமா? அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்றோம் நாம. அதான் ஒரு பழமொழி போல, எனக்கு ஒரு கண்ணு போனா பக்கத்துல எனக்கு ரெண்டு கண்ணு. இது உலக இயற்கை, உலக இயற்கை, சரிங்களா? பட் அதான் பக்தர் சொல்ற சங்கீதக்காரன் சொல்றான், ஒவ்வொரு அதிகாரத்தை விதமா சொல்றாரு பாருங்க. மனுஷன் என்ன விழுங்க பார்க்கிறான் ஐயா, என்ன விழுங்க பார்க்கிறான், எப்ப விழுங்கலாம்னு சொல்லி காத்து கொண்டு இருக்கிறான் என்ன.
விழுங்க பார்க்கிறான்.
ஆ, எப்படி எவ்வளவு வேதம் சொல்றாரு பாத்தீங்களா? என்ன? ஆ வாசிங்க.
நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான்.
ஆ ஆ வாசிங்க, மூணு வருஷம் வாசிங்க.
என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள்.
என் சத்துருக்கள் நாள்தோறும் ஆ
கூட்டமானவரே எனக்கு விரோதமாய் அகங்காரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர்.
ம் ஆ போர் செய்கிறவர்கள் அநேக. வாசிங்க அடுத்த வசனம்.
நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன்.
நான் பயப்படுகிற நாளில் அல்லேலூயா. மனுஷன் நமக்கு விரோதமா வருவாங்க, மனுஷன் நமக்கு விரோதமா சூழ்ச்சி பண்ணுவாங்க, நம்மளை கீழே தள்ளும்படி அநேக காரியங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. ஆனா என்னைக்கு எனக்கு பயம் வருதோ, ஆண்டவரே நான் உம்மை
நம்புவேன்.
இன்னொரு வசனம் வாசிங்க. அதே சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் சங்கீதத்துல ஆ, நாலாம் வசனம் வாசிங்க. ஐம்பத்தி ஏழு நாலு.
ஏழு.
ஆ நாலு. அதே அடுத்த அடுத்த அதிகாரம்.
என் ஆத்துமா சிங்கங்களின் இருக்கிறது.
என் ஆத்துமா சிங்கங்கள் ஆ தீய இறக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன்.
தீய இரை இரைக்கிற மனுஷருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமாயிருக்கிறது.
அவர்கள் பற்கள் ம் ஆ ஆ கருக்கான அதான் சார், நம்ம ஒரு நாவு எப்படி இருக்கான்?
கருக்கான
கருக்கான பட்டயம். கத்தியால் ஒருத்தர் குத்தி கொல்ல வேண்டாம். ஆ? கத்தியால் என்ன செய்ய யாரையும் கொல்ல வேண்டாம். இந்த ஒரு நாவு போதுயா, நாவு போதும். மற்றவங்க என்ன செய்யலாம்? கொன்னு போட்டுருவான், கொன்னு போட்டுருவான், போட்டுருவான். அவ்வளோ விஷம்.
இன்னொரு வசனம் வாசிங்க பார்க்கலாம். ஆ, ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் சொல்லி பாருங்க.
மன மணல்கார நியாயக்கேடு
ஆ சாரி சாரி ஆ ஐம்பத்தி எட்டு நாலாம் வசனம் வாசிங்க சிஸ்டர்.
சர்ப்பத்தின் விஷத்திற்கு
ம் ஆ சர்ப்பத்து விஷயத்துக்கு ஒப்பான விஷயம் அவருக்குள்ள.
இருக்கிறது.
அல்லேலூயா. எவ்வளவு மனுஷன் மனுஷன் பார்த்தீங்களா? ஆ எவ்வளோ நீங்க படிக்க படிக்க ஐயோ மனுஷன். அதனால தான் யார்கிட்டையும் என்ன செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது, போடக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்கவே செய்யாது. ஒரு ஆள் நல்லா இருந்தா பக்கத்துல என்ன செய்யாது, எரிஞ்சுட்டே இருப்பாங்க, எரிஞ்சுட்டே இருப்பாங்க. இதை நான் சொல்லலை, வசனம் சொல்லுது, சரிங்களா? ஆக கர்த்தருடைய பிள்ளைகள் கவனமா இருக்கணும், யாவரோடு கூட சமாதானமா இருக்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாவரோடு கூட சமாதானமா இருக்கணும் ஐயா. எப்படி விஷம், சர்ப்பத்தின் பாம்பின் விஷம் அவங்க வாயில் என்னது இருக்குது, அவங்க நாய், அவங்க நாவு பட்டயம் போல இருக்குதான், பட்டயம் போல இருக்குதான். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் யோசபாத் எங்க போறாரு? ஆலயத்துல போய் நிற்கிறாரியா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆலயத்துக்கு ஏன் ஆலயத்துக்கு போகணும்? ஏன் ஆலயத்துக்கு போகணும்? ஆ? ஒரு முறை, ஒரு முறை, ஆ, ஆ, வெளிநாட்டுல நல்லா ஓடிச்சு இந்த காரு ரிப்பேர் ஆயிட்டு, ஓடிச்சு இந்த காரு ரிப்பேர் ஆயிட்டு. எவ்வளவோ முயற்சி பண்ணார், எவ்வளவோ முயற்சி பண்ணாரு, ஸ்டார்ட்டே ஆகல. நிறைய பேர் வந்து பார்த்தாங்க, எப்பா என்னாச்சுப்பா, வண்டி நல்லா தான் ஓடிச்சு இருந்துச்சு, வண்டி என்ன செய்யுது, ரிப்பேர் ஆயிட்டு, ரிப்பேர் ஆயிட்டு. நானும் முயற்சி பண்ணேன், கே-, ஒன்றும் என்ன செய்யலை, ஆகலை, ஒன்றும் ஸ்டார்ட் ஆகலை, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், ரொம்ப எனக்கு டென்ஷனாக இருக்கு அப்படின்னா. நிறைய பேர் போத வரல, ஐயா என்னாச்சு என்னாச்சு கேட்டுட்டே போனாங்க. இது நிறைய பேர் வந்து பார்த்தாங்க, ஒன்றுமே நடக்கலை, நடக்கலை. திடீர்னு ஒரு வண்டி வந்துச்சு பாருங்க. வண்டி வந்துச்சு, வண்டி வந்து சைடில் நிற்க விட்டு, எப்பா என்னப்பா ஆயிட்டுன்னு கேட்டார். அவர் நினைச்சாரா, எத்தனை பேர் பார்த்தாங்க, இவர் என்னத்தை பாத்திர போறார், இவர் என்னத்தை பாத்திர போறாரு என்று சொல்லிட்டு, ஆ, சொன்னாராம். சும்மா ஒரு அ-, ஒரு, ஒரு நெகிழ்ச்சியாக, சரி இவரும் பார்த்துட்டுமே. அவர் என்ன செஞ்சார், வந்தாரு, போன் எடுத்து திறந்தாரு, லேசா ஏதோ ஒண்ணு கை வச்சு நோண்டினாரு, வண்டி ஸ்டார்ட் ஆயிட்டு, வண்டி ஸ்டார்ட் ஆயிட்டு. ஐயா என்னய்யா எவ்வளவு பேர் பார்த்தாங்க, ஒண்ணும் நடக்கலையே, நீங்க வந்து கை வச்சுங்க சால்வ் ஆயிட்டே அப்படின்னாப்பலாம். அவர் சொன்னாராம், நான் ஹென்றி போர்டு இந்த வண்டியை உருவாக்கணும்ன்றார். அல்லேலூயா. இந்த வண்டியை நான் உருவாக்கணையா, எனக்கு தெரியும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி. அல்லேலூயா. ஆலயத்து போது ஐயோ இயேசு யார் இயேசுபாத் ஆலயத்துக்கு போய் நின்னார். ஏன்? நம்மளை உருவாக்கினவர், நம்மளை சிருஷ்டித்தவர், நம்மளை பேச அழைத்தவர் தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறாராம். அல்லேலூயா. ஆலயத்தில், ஆலயத்தை வந்த பிள்ளைகள் ஒரு நாள் சிறுமைப்பட்டு போவதில்லை. ஆலயத்தை தேடும் பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆலயத்தை தேடும் பிள்ளைகளை ஒருபோதும் வெறுமை அனுப்புவதில்லை அவர். அல்லேலூயா. நம்மளை உருவாக்கினவர், நம்மளை சிருஷ்டித்தவர், என் நமக்கு தெரியும் அவரு எனக்கு என்ன பிரச்சனை சொல்லி. அல்லேலூயா. என்னை உருவாக்கினவர் இங்க இருக்கிறாரியா, என்னை பேர் சொல்லி அழைத்தாண்டு ஆலயத்தில் இருக்கிறாரியா, என்னுடைய குறைகளை நிறைவாக்கும்படியாக எனக்காக ஆலயத்தில் காத்து கொண்டிருக்கிறார். ஆக யோசபாத் மனுஷன் தேடி போகல, மனுஷன் நம்பி போகல, மனுஷன் உதவி கேட்க போல, ஆலயத்தில் போய் நின்னாராம். ஆண்டவரே என்ன சொன்னார் தெரியுமா? வாசிங்க அந்த, ஆ, ரெண்டாம் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்துல, ரெண்டாம் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்துல, இருபதாம் அதிகாரம், ரெண்டாம் புஸ்தகம், ரெண்டாம் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் வாசிங்க, ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
எங்கள் மேல் பட்டயம், நியாய தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம் முதலான தீமைகள் வந்தால் அப்பொழுது உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்கும்படிக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ வந்தால், ஆ அப்பொழுது உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்குகிறபடியால் நாங்கள் இந்த ஆலயத்தில் உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நின்று எங்க இடுக்கங்களில் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் தேவனே ரட்சிப்புன்னு சொல்லியிருக்கிறாரு.
நாங்கள் இந்த ஆலயத்திலும் சந்நிதியிலும் வந்து நின்று எங்கள் இடுக்கங்களில் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் தேவ தேவன் கேட்டு ரட்சிப்பீர் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அல்லேலூயா. எங்க மேல பட்டயம், எங்க மேல கொள்ளை நோய், எங்களுக்கு வேண்டிய தரித்திரம், சிறுமைகள், சத்துரு நம்மளை துரத்து வரும்போது இந்த ஆலயத்தில் வந்து உம்மை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் எங்க ஜெபத்தை கேட்பீர். ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் தம்முடைய ஆலயத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு பாட்டு அருமையா இருக்கு பாருங்க. நெஞ்சே நீ கலங்காதே, சீயோன் மலையே, இரட்சகரை மறவாதே. நான் என்ன செய்வேன் என்று நெஞ்சம் கலங்காதே. பட்டயம் பஞ்சம் வந்தாலும் அதிகமான பாடு நோவும் மிகுந்தாலும் மட்டிலா வறுமை பட்டாலும் மனுஷ எல்லாம் கைவிட்டாலும் நெஞ்சே நீ கலங்காதே, சீயோன் மலையே இரட்சகரே மறவாதே. யோசபாத்துக்கு தெரியும், நம்முடைய ஆலயத்திலிருந்து அவர் நோக்கி கூப்பிடும் போது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறாராம். அல்லேலூயா. ஏன் அப்படின்னா என்னை உருவாக்குனவர் அவரையா, என் தாயின் கர்ப்பத்தில் உருவாக்குன அவரையா, என்னை பிறந்த முதல் கொண்டு இந்த நிமிஷம் என்னை வளர்த்த அவரையா, அவருக்கு தெரியும் என்கிட்ட என்ன குறை இருக்குன்னு சொல்லி. அல்லேலூயா. யோசேப்பாத் அவர் என்ன நிலைமையில இருந்து அவர் சமூகத்தில் போனார் பாருங்க. ஆண்டவரே, எங்க மேல பட்டயம், எங்க மேல கொள்ளை நோய், எங்களுக்கு மேல தரித்திரம், சிறுமைகள், நோய்கள், வியாதிகள் வந்தா இந்த ஆலயத்தில் வந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவர் எங்க ஜெபத்தைக்கு பதில் கொடுத்து எங்களை காப்பாற்றுவீர் என்று சொல்லி சொல்லியிருக்காங்களே. அல்லேலூயா. ஆலயத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் தான். இந்த வருகிற நாட்களை ஆலயத்துக்கு எப்-, எந்த சூழ்நிலை வந்தாங்க, எப்படிப்பட்டவர் வந்தாங்கன்னு சொல்லி வருகிற நாட்களை பார்க்க போறோம். சரிங்களா? அப்ப யோசபாத் அவருக்கு தெரியும், ஆ, என்னை அழைத்த ஆண்டவர், நம்மளை தெரிந்து கொண்ட ஆண்டவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. இந்த ஆஸ்வதிக்கப்பட்ட இந்த இரவுல அவருடைய சமூகத்தில் காத்திருப்பவர்கள் தேவனுடைய சமூகத்தில் வருவதற்கென்ன உடைந்து போன வாழ்க்கை, சிறுமைப்பட்டு போன வாழ்க்கை, வியாதியுள்ள வாழ்க்கை, வேதனையுள்ள வாழ்க்கை, கைவிடப்பட்ட நிலைமையுள்ள வாழ்க்கை, நம்மை மறந்து போன ஒரு வாழ்க்கை, தனிமையா தவித்துக் கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை. ஆலயத்தில் வந்து அவர் சமூகத்தில் நிற்கும் போது மனுஷன்பாக கண்ணீர் வடிச்சிடாதீங்க, மனுஷன்பாக நம்முடைய குறைகளை சொல்லிடாதீங்க. தேவனுடைய சமூகத்தை வந்து கண்ணீர் வடிங்க. தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு பெண் செய்வாராம், பதில் கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அப்ப யோசபாத் தேவனுடைய ஆலயத்தில் வந்து அவர் நோக்கி கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்டு அவருக்கு என்ன பதில்னு சொல்லி நாளைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? அந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை நமக்கு சுவிசேஷ ஊழியம் இருக்கிறபடியால் அங்கு செல்கிறவர்கள் நீங்கள் ஆயத்தமாக இருக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் அடுத்த மாதம் நான்காம் தேதி நமக்கு முழு ஜெபம் நடைபெறுகிறது. அவர்கள் அதில் கலந்து கொள்ளுங்கள், ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிற யாரும் முழங்கால் படியிட்டு கண்களை மூடி, ஆலயம் என்பது என் குறைகளை நிறைவாக்குற ஒரு இடம் ஐயா. நான் தோல்வியா இருக்கிறேனா, தோற்று போயிருக்கிறேனா, உடைக்கப்பட்டவனா இருக்கிறேனா, சிறுமைப்பட்டு போயிருக்கிறேனா, என் வாழ்க்கையில போராட்டம் நடந்ததா இருக்குதா, என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை ஐயா, நான் சிறுமைப்பட்டு போயிருக்கேன், என் குடும்பத்துல ஒரு மாற்றம் இல்லை, என் பிள்ளையோட வாழ்க்கையில மாற்றம் இல்லை. தேவனுடைய ஆலயத்துல வரும்போது நம்முடைய எல்லா குறைகளும் நிறைவாக்கிற ஆண்டவராக இருக்கிறாராம். அசல் கர்த்தர் மேலும் பாரத்தை வைத்து விடு, உன்னை ஆதரிப்பார். அவரை தேடுகிற பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடாத ஆண்டவர். இவர் சொல்லுது, சிங்க குட்டிகளோட தாழ்ச்சிந்து பட்டினியா இருக்கலாம், கர்த்தர் தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறையாதபடி அவர் உங்களை என்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறாராம். இந்த ஆஸ்வதிக்கப்பட்ட இந்த இரவுல நம்மளை உருவாக்கின ஆண்டவர் சொல்றாரு, நம்மளை பெயர் சொல்ல அழைத்த ஆண்டவர் சொல்றாரு, உன் குறைகளை என்கிட்ட கொண்டு வாப்பா. எதுல விழுந்து கிடக்குறீங்க, எதுல பின்னோக்கி போயிருக்கிறீங்க? எதுல சிறுமைப்பட்டு போயிருக்கிறீங்க? எதுல கைவிடப்பட்டவர்கள் காணப்படுறீங்க? எதுல மனுஷன் மறக்கப்பட்டவர்களா காணப்படுறீங்க? என் சமூகத்தில் வந்து என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லிருக்க ஆண்டவர். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவுல அப்படி சமூகத்தில் வந்திருக்கேன்னா, ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறப்பா, என் குறைகளை அறிந்து வச்சிருக்கீங்க ஆண்டவரப்பா, என் சிறுமையை அறிந்து வச்சிருக்கீங்க, நான் தனிமையா அழுத நாட்களை அறிந்து வச்சிருக்கீங்க, நான் தனிமையா கஷ்டப்பட்ட எல்லாத்தையும் அறிந்து வச்சிருக்கீங்கப்பா. இந்த இரவு கர்த்தர் வார்த்தை சொல்லுது, ஏன் நான் உன்னை உருவாக்கி இருக்கேன்ப்பா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் உன்னை பத்தி. நான் மறுபடியும் உருவாக்குற ஆண்டவர், நான் மறுபடியும் உருவாக்குற ஆண்டவர். குயவன் கரத்துல அந்த மண்பாண்டம் செய்யும் போது உடைஞ்சிட்டு, ஆனா குயவன் தொடப்படலை, தண்ணியை ஊத்தி மறுபடியும் பிசைஞ்சு அழகான ஒரு மண்பாண்டம் செஞ்ச போல ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை நான் என் சாயலாக உருவாக்குனேன், நீ உடைக்கப்பட்டவளா காணப்படுறா தெரியும் எனக்கு. ஆனா என்கிட்ட வரும்போது என் ரத்தத்தை சிந்தி என் ரத்தத்தினால என்ன செய்வேன், உன்னை மறுபடியும் பிசைஞ்சு பிரயோஜனமுள்ள பாத்திரமா உருவாக்குவேன்னு சொல்லி கர்த்தர் வார்த்தை சொல்லுது. உடைக்கப்பட்டு போயிருக்கிறோமா, சிறுமைப்பட்டு போயிருக்கிறோமா, தனிமையை தவித்துக் கொண்டு இருக்கிறோமா, ஐயா ஆறுதல் சொல்ல யாரும் இல்லைன்னு சொல்ல அங்கலாய்த்துக் கொண்டு இருக்கிறோமா? இந்த இரவு ஆண்டவரே நம்முடைய கரத்தை அர்ப்பணிக்க என்று சொல்லுவோமா? நம்முடைய கரத்தை அர்ப்பணிக்கிறப்பா, என்னை பொறுப்படுத்திக் கொண்டு சொல்லுவோமா? மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையும் உம்மேல விழுந்ததையா. எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையும் உம்மேல விழுந்ததையா. ஐயா உம்மேல விழுந்ததையா. ஐயா உம்மேல விழுந்ததையா. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. அப்ப உடைக்கப்பட்ட பாத்திரம் போல காணப்படுறோம்ப்பா, கைவிடப்பட்ட கைவிடப்பட்டவளாய் போல காணப்படுற ஆண்டவரே. ஆனா உம்முடைய கரத்துலப்பா எங்களை அர்ப்பணிக்கும் போது எங்களை மறுபடியும் உருவாக்குற ஆண்டவரப்பா நீங்க. இந்த ஆஸ்வதிக்கப்பட்ட இந்த இரவுல வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளையும் அறிந்து வச்சிருக்கீங்கப்பா. மனுஷ முகத்தை பார்ப்பான், நீ இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர். ஒவ்வொரு தேவைகள், வாஞ்சை, விருப்பம் எல்லாத்தையும் அறிந்து வச்சிருக்கிறபடியாலப்பா வந்த பிள்ளைகள் வந்தனமா திரும்பி போகாபடி உம்முடைய ஆலயத்தின் நன்மையினாலும் உம்முடைய ஆலயத்தின் சம்பூர்ணத்தாலப்பா திருப்தியாக்கி அனுப்ப முடியாது ஜெபிக்கிறேன்ப்பா. கேட்ட செவிகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆலயத்தை மறக்கிறவர்கள், ஆலயத்தை தேடாதவர்களப்பா நீர் பேசும் ஆண்டவரே. இந்த இடத்துல எங்களை உருவாக்குற ஆண்டவரப்பா. ஒவ்வொரு பிள்ளை இதை உணரத்தக்க கிருபை செய்யுங்கப்பா. தகப்பன் நாளை தினத்துலப்பா அப்பா பிறந்தநாள் கொண்டாடுங்க பிரணீஷ்கா ஜெபிக்கிறப்பா. பிறந்த நாள் முதல் கொண்டு இதுவரைப்பா பிள்ளை பாதுகாத்து வந்தக்கா நன்றி அப்பா. அப்ப நாளை தினத்துல ஆண்டவரே புதிய ஆண்டு பிள்ளைக்கு கூட்டி கொடுத்தக்கா நன்றி அப்பா. இந்த புதிய ஆண்டுப்பா பிள்ளையை சுற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிள்ளை மேல முத்திரை போடுங்கப்பா. அவங்க பெற்றோர் சுற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்க, வீட்டை சுற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த அப்பா இந்த வருஷம்ப்பா பிள்ளை நன்மையா நிரப்பும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. பிள்ளை மேல முத்திரை போட போடுங்க. முத்திரை போடப்பட்ட மேல இந்த உலகத்தை எந்த சக்திக்கு அதிகாரம் இல்லப்பா உம்முடைய பிள்ளை தொடுவதற்கு. உங்க ரத்தப்பட்டு மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. இப்ப தகப்பனே உம்முடைய சமூகத்திலிருந்து இந்த இரவுக்குள் பிரவேசிக்க போறப்பா. இந்த இரவு முழுவதும் உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும் அப்பா. படாமுடைய கண்கள், வன் கண்கள், சத்துருவின் கிரியைகள், அந்தகார சக்திகள், கொள்ளை நோய், விஷ ஜந்துகள், விஷ கிருமிகள் எங்க கிராமத்துக்குள்ள நுழையாதபடி எங்க கிராமத்தின் நாலு முக்களையும் உம்முடைய தூதர் விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தகப்பனே ஒவ்வொரு வீட்டை சுற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு சிறு குழந்தை பெரியோர் சுற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இப்ப ஏசப்பா கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்தா சொன்ன போல எங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுங்க. எங்க மேல பிரியம் வைத்தப்பா அப்பா ரத்தப்பட்டு மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த இரவுல உம்முடைய வருகை இருக்கும் என்றால் உம்முடைய வருகை எடுத்துக்கொள்ளும்படியாக எங்களை ஆயத்தப்படுத்துங்கப்பா. இந்த இரவில் உம்முடைய வருகை தாமதிக்கும் என்றால் நாளை தினத்துல அதிகால வேளை உம்மை துதிக்கும் துதியோட எழும்ப எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நல்ல பிதாவே, நானும் உம்மை பற்றி இரட்சகா வென்றேற்றம் அடையே பேரன்பை குறித்தாண்டவா நான் சாட்சி கூறுவேன். சிலுவை அண்டையில் நம்பி வந்து நிற்கையில் பாவபாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கி பாடுவேன். ஆமென். என் ஆத்துமாவே, என் முழுவதுமே கர்த்தர் சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தர் சோத்திரி. கர்த்தர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தேவனுடைய சமாதானத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று திரும்பி செல்வோமாக. அல்லேலூயா. அல்லேலூயா.